Sandakozhi serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகா, வெற்றி, விக்கி இவங்க மூணு பேரும் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போது விஜய் வந்துட்டு என்னாச்சு நீ உங்களுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு கேட்கும் போது அப்போது மகா வந்துட்டு இவர் தான் என்னை வந்து காப்பாற்றினாரு, இவர் பேர் வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வெற்றி வந்து எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. சரி மற்றவங்களாம் எங்கே, அத்தை எங்கே அப்படின்னு மகா கேட்குறாங்க. அப்போது விஜய் வந்துட்டு அத்தையா மேலே தான் இருப்பாங்க, ஆனால் நீங்கள் கொடுத்த ஐடியா செமையாக ஒர்க் அவுட் ஆச்சு, மகான்னு ஒருத்தி இந்த வீட்டுக்கு வந்திருந்தால அவள் மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு கிளம்பிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா மேலே தான் இருப்பாங்க, பயந்து போயிருக்காங்க, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொன்னது தான் விக்ரம்க்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னு சொன்னதுலேருந்து ரொம்ப பயந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால மகா வந்து நந்தினியை பார்க்கறதுக்காக மேலே போகிறாங்க. மேலே புலிமுருகனும் நந்தினியும் வந்து ரொம்ப வேகமாக நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. அப்போது புலிமுருகன் வந்துட்டு அக்கா இவ்வளோதானா வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்க, இன்னும் இருக்குடா, ஒரே ஒரு பாக்ஸ் இருக்கு, அதை எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ புலிமுருகன் வந்துட்டு அக்கா வேண்டாக்கா, யாரோ வரா மாதிரி வேற கேட்குது, நாம கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, டேய் விக்ரம் கிட்ட இருந்து இவ்வளோ பணம் நகையெல்லாம் சேர்த்து சுட்டி வச்சது எதுக்காக, நாம அதை எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீரோலேருந்து எடுக்கலான்னு போறாங்க. அப்போ கூட புலிமுருகன் சொல்லிக்கிட்டே இருக்காரு, அக்கா யாரோ வரா மாதிரி இருக்குக்கா வேண்டாங்க்கா அப்படின்னு சொல்ல, இருடா எடுத்து வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்ற சொல்றாங்க. அப்போ புலிமுருகன் வந்துட்டு இதுக்கு மேலே வேலைக்காகாது, எங்க இருந்தும் அவ்வளோதான், நாமளும் ஜெயிலுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பேக் எடுத்துக்கிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடலான்னு, அக்கா நான் வரேங்க்கா, நான் கீழே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன், நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க. நந்தினி வந்துட்டு பின்னாடியே டே டே என்னை விட்டுட்டு போயிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு போக, அப்போ புலிமுருகன் வந்துட்டு பேக்கை வந்து வெளியில தூக்கி போட்டு அப்படியே வந்து எகிரி குதிச்சு ஓடிடுவாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு டே என்னை தனியாக விட்டுட்டு போறியடா, இப்போ நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு கத்த, அக்கா என்னை ஆளை விடு அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு இப்படி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டானே, இப்போ நாம என்ன பண்றது, விக்ரம் வேற போலீஸை கூட்டிட்டு வந்துட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு பெட்டு மேலே வந்து அமைதியாக உட்காந்துடுறாங்க. அப்போது மகா வந்து உள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ளே வந்து பார்க்கும்போது நந்தினி வந்துட்டு திரும்பி உட்காந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு மகா வந்து என்ன பண்றாங்கன்னா விக்ரம் குரல்லே வந்துட்டு அம்மா அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. உடனே நந்தினி பயந்துக்கிட்டு விக்ரம் நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, அந்த மகா சொன்னதெல்லாம் உண்மை கிடையாதுப்பா, நான் ஒன்றும் பெருசாக எந்த தப்பும் பண்ணலை, நான் பணம் சொத்துக்காக தான் வந்து ஆசைப்பட்டேன், அதை தவிர நான் வேற எந்த தப்பும் பண்ணலப்பா, என்னை விட்டுருப்பா, போலீஸை வந்து என்கிட்ட அரெஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லுப்பா, தயவு செஞ்சு என்னை விட்டுருப்பா அப்படின்னு கெஞ்சுறாங்க. நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு பயங்கரமா வந்து புலம்புறாங்க. அதுக்கு பார்த்துட்டு வந்து மகா வந்து அப்படியே சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்பி பார்க்கும்போது நந்தினி வந்து பார்த்துட்டு அது விக்ரம் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு, என்னடி ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்ற திமிரா உனக்கு அப்படின்னு கேட்க, ஆமா அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, அவன் ஏன் புள்ள, அவனை எப்படி பேசி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க விக்ரம் கண்டிப்பா உங்களை எந்த விதத்திலையும் மன்னிக்க மாட்டாரு, நீங்க என்ன சாதாரண தப்பா பண்ணிருக்கீங்க, கண்டிப்பா வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து விக்ரம் வந்து வீட்டுக்கு வந்து வருவாரு, கண்டிப்பாக வந்து உங்களை வந்து அரெஸ்ட் பண்ண வைக்க தான் போறாரு, நீங்கள் ஜெயிலுக்கு போக தான் போறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது கேட்டு நந்தினி வந்துட்டு அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம் வந்துட்டு இப்போ வரலனாலும் எப்படி கூடிய சீக்கிரத்தில் வந்துருவாரு, ரெடியாக இருங்க நீ ஜெயிலுக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ நந்தினி வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா கிருபா ஒரு பக்கம் ஆட்டோவில் போயிட்டு இருப்பாங்க. நந்தினி வந்துட்டு கிருபாக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வந்துட்டு பேசுகிறாங்க. இப்போ கிருபா வந்துட்டு காலை வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக இவங்க கால் பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. நந்தினி வந்துட்டு நீ எடுக்கலைனாலும் பரவாயில்ல, நான் விடாமல் கால் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு பண்ணிகிட்டே இருக்காங்க. கிருபாவும் கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ கடைசியாக வந்துட்டு கிருபா வந்து அட்டன் பண்ணி, ஆண்டி ஒரு முறை கட் பண்ண உங்களுக்கு தெரியாதா, பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏய் உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், முதல்ல வந்துட்டு நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு கேட்க, நான் ஆட்டோவில் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இடத்துல நிறுத்திட்டு என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு வந்து கிருபாவும் ஆட்டோ ஒரு இடத்துல நிறுத்த சொல்லிட்டு பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் கிருபாவோட ஹஸ்பண்ட் வந்து கிருபாவோட ஃபோட்டோ காமிச்சு எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயா ஃபோட்டோவை காமிச்சு எங்கே போனாங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போது கிருபா வந்து ஆட்டோ நிறுத்திட்டு அங்கே நந்தினி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நந்தினி கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இங்கே பாரு, விஜய் வந்து சொன்னது, விஜய் வந்து விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னு சொன்னது, போலீஸை கூட்டிட்டு வர போனாங்க அப்படின்னு சொன்னது, இது எல்லாமே வந்து பொய், இது எல்லாமே மகா எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு என்ன ஆண்டி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் வந்து திரும்பவும் வரா மாதிரி இல்லை, என்னை விட்டுருங்க, நான் என்ன ஜெயிலுக்கு போகணுமா உங்க கூட சேர்ந்துக்கிட்டு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஆட்டோவில் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கிருபாவோட ஹஸ்பண்ட் வந்து கிருபா வந்து பார்த்துருவாங்க. பார்த்துட்டு கிருபா அப்படின்னு கத்துறாங்க. க கத்தும் போதே வந்து கிருபா வந்து அலர்ட் ஆயிடுவாங்க. ஐயோ இவன் பார்த்துட்டானா, இப்போ நாம என்ன பண்றது அப்படின்னு டக்குன்னு ஃபோனை வச்சுட்டு ஆண்டி நான் அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை எடுக்க சொல்லி சொல்றாங்க. அப்போ கிருபாவோட ஹஸ்பண்ட் அப்படி அப்படியே வந்து கீழே விழுந்து வாரி வந்து பின்னாடியே ஓடி வராங்க. ஆனால் ஆட்டோ வந்து ரொம்ப வேகமாக போயிடும். தப்பிச்சிட்டல நீ, நீ இவ்வளோ நாளாக எங்கே இருக்கன்னு தெரியாமல் நான் தேடிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ உன்னை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இனிமே வந்து உன்னை எப்படியாவது நான் தேடி கண்டுபிடிச்சிருவேன், நீ இருக்கிற இடத்துக்கு நானே உன்னை தேடி வருவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வெற்றி வந்து விக்ரம் தங்கியிருந்த அந்த ரூமே வந்து வெற்றிக்கு வந்து கொடுக்குறாங்க. ரூம்குள்ளே போனதுக்கப்புறமா வந்து கதவை சாத்திட்டு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போது ஃபோனை வந்து எடுத்து பார்க்குறாங்க. அப்போது குணான்றவங்க கிட்ட வந்து நிறைய மிஸ்டு கால் வந்திருக்கும். அதை பார்த்துட்டு குணா எதுக்காக இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்கான், அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. இங்கே நந்தினியும் வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் மகா வந்துட்டு விஜய் கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க தான் வந்து எங்களை வந்து காப்பாத்துனாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெற்றி வந்து கண்டிப்பாக வந்துட்டு விக்ரமா எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துருவேன்னு எனக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, அவர் கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் எப்படின்னு நான் கேட்குறேன், விக்ரம் எங்கே போனா என்ன ஆனான்னு எதுவுமே தெரியலையே, நீங்கள் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டீங்க, விக்ரம்க்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது வெற்றி வந்து அதெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, நான் அவரை நம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா வெற்றி எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்க மேலே ரூம்ல தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகா வந்துட்டு வெற்றி கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. அங்கே வெற்றியோட ஃப்ரெண்டு குணாவை வந்து ஒரு நாலஞ்சு பேர் துரத்திக்கிட்டு வராங்க. குணாவை வந்து அடிக்கிறதுக்காக வராங்க. இங்கே பாரு மாறனுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஏய் மாறனை என்னடா என்னடா பண்ணிடுவ நீ அப்படின்லாம் வந்து அவங்க மிரட்டிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து வெற்றி வந்து அந்த குணாக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த குணா அட்டன் பண்ணிட்டு, டேய் மாறா, நீங்கள் இல்லைன்றதுனால எல்லாரும் ரொம்ப ஓவராக ஆடுறாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் மாறன் கிடையாது, வெறும் வெற்றி மட்டும்தான், வெற்றி மாறன் கிடையாது, வெற்றி மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து மகா வந்து வெளியிலேருந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கதவு ஓரமாக நின்று கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.